பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம். வாங்குறோம். நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்னன்னா தகராறு பண்ணாதியா. மச்சி மச்சி இங்க வா. இதான் மச்சி நம்ம இடம். வா மச்சி.
என்ன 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 இப்ப ஒண்ணு போன என்ன? தலைவா தலைவா தலைவா.
வா. வா.
முன்னால போற பாரு, முன்ன அங்க பாரு, அங்க போற பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு.
யாரா பாக்கெட்ல கை விடுறது?
ஏய் அங்க பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடுவேன்.
கத்தி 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 வேணாம். உள்ள உள்ள.
சீவிடுவா.
பாத்தியா ஆசிட்டு ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆசிட் ஊத்திடுவா. நன்றி. செயின்
மோதிரம். எங்க போ ஒரு கண்ணை காணோம்.
போன போதுவா.
அப்படி பாரு.
செயினுங்க chain.
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
Chain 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 chain
Congratulation, congratulation.
chain chain chain.
உள்ள போங்க, தருவாங்க.
கொடுங்க.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற கை குட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, காஜி துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே.
Welcome miss Shanthi Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினும், ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினையும் கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன் குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க உட்காருங்க மேடம்.
கண்ணு தெரியாது நீ எல்லாம் எதுக்கு படத்துக்கு வர? இந்தா.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் Prabhu நடித்து, இசைஞானி இளையராஜா இசையமைத்து, P. Vasu அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் 175வது நாளில் முதல் 2 டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய.
வெளியே ஓடி போயிடலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க.
ஐயோ,
ஆனதாகி போச்சு விடு. துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினி வாங்கிட்டு போயிருப்பா.
நான் வர மாட்டேன்.
நல்ல நேரம் பார்த்து நீ.
நான் வர மாட்டேன். நோ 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 நோ, நான் வர மாட்டேன்.
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க. கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணா இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
இப்படி
இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு. ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல் இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க,
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டுட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய், இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இத வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சுட்டு சொல்லுங்க. சிரிச்சாங்க.
பாப்பா போலாம்.
என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற? எனக்கு மோதிரம் வாங்க.
Take it.
அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?
34 lakhsக்கு ஸ்டாக் வந்து இறங்கியாச்சு. கம்ப்யூட்டரைஸ்ட் மிஷின் 2 நாள்ல வந்துரும்.
ஆமா, மொனா வீடாகுது, அதுவும் மாளிகா இருக்குது, பக்கத்துல குடிசையும் ஒண்ணுங்கானா. எங்க போறது?
எங்க போறதா? உள்ள போயா. இது யார் வீடு தெரியுமா?
யார் வீடா?
என் மாமனார் வீடு.
என்ன அது?
எப்படி இப்படி இப்படி
உன் ஸ்டைல பார்த்தா உடனே நினைச்சேன் தலைவா, நீ பெரிய ஆளாதான் இருப்பான்னு. இந்த வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிற?
நானா எடுத்திருக்கேன். இந்த வீட்டு பொண்ணு என் வீட்டுக்கு வந்து என்ன எடுத்திருக்கு. அத பாரு, அங்க கால் மேல கால் போட்டு தென்னாட்டா உட்கார்ந்து இருக்கல செகப்பா. அதான் நம்ம டாவு.
ஆமா.
எப்படி
சூப்பர் பார்ட்டி தலைவா, நீ கொடுத்து வச்சவா.
என்ன லவ் தெரியுமா? லவ்னா லவ், யாரும் பார்த்திருக்க முடியாத லவ்.
ஆஹா,
வா அறிமுகப்படுத்துற. ஒரு நிமிஷம். இவர் நண்பர் முன்சாமி, இதான் என் பொண்டாட்டி சாந்தி கிருஷ்ணன்.
அது யாருப்பா கிருஷ்ணா?
ஆதாப்பா புருஷ.
புருஷன் பொண்டாட்டி ஒரே கன்ஃபியூஸ்.
அதுல பெரிய இடத்து விஷயம் உனக்கு விட்டுடு. இப்போ வந்து இந்த அம்மா என் அம்மா கிட்ட வந்து கட்டிக்கிட்டா உங்க பையனை தான் கட்டிக்கிற, யார என்ன இல்ல என்ன அப்படின்னு சொல்லி கத்தியை எடுத்துக்கிட்டு கையை அறுத்துக்கிச்சுப்பா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, ரத்தம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி எங்க பெருமாள் போன எங்க அம்மா பயந்து போனா போது தாலி கட்டலாம்னு சொன்னாங்க. நானும் தாலி கட்டிட்டேன்.
நமக்கு இப்படி ஒரு பார்ட்டி இருந்தா சொல்லலாம், செட்டில் ஆயிடுவான்.
Get out.
துட்டா.
என்னையா அது?
இத்தனை நாளா ஒரு தொல்லையை தாங்கினோம், இனிமே ரெண்டு தொல்லையை தாங்கணும் போல இருக்கு. என்னம்மா எங்க கிளம்பிட்ட?
தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா தொழிலதிபர்களும் ஒன்னா கூடுறோம், கெட் டுகெதர்ப்பா.
கிட்டு குதிரை புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துல போவாங்க, உன் புருஷன் கிளம்பல?
யாரு இவரா?
ஆமா, இவர் தான் உன் புருஷன்.
அப்பா, இவரை நான் கூட்டிட்டு போனா என் மான மரியாதை என்ன ஆகும்? அதுவும் இல்லாம அங்க வர்றவங்க எல்லாம் பெரிய படிப்பு படிச்சவங்க, சும்மா ஸ்டைலா டிக்னிஃபைடா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. இவருக்கு இந்த காக்கி சட்டை, காக்கி பேண்ட், லுங்கி தவிர வேற என்ன போட தெரியும்? ஷூ லேஸ் கட்ட தெரியுமா? அங்க வர்றவங்க எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுவாங்க. இவரை நான் அங்க கூட்டிட்டு போய் அவங்க பேசுற இங்கிலீஷ் கேட்டு இவர் பயந்து, எதுக்கு இந்த வீண் வம்பெல்லாம், ஏதோ இந்த ஜென்மத்துக்கு எனக்கு எந்த மாதிரி புருஷன் அமைஞ்சிட்டான், அது என்னோடவே இருந்துட்டு போட்டும், அங்க வரவங்களுக்கு இவரை பத்தி தெரிய வேண்டாம். வேணும்னா அடுத்த வாரம் பக்கத்து சேரியில ஹரிச்சந்திர தெருக்கூத்து நடக்க போதான், அதுக்கு வேணா இவரை தலைமை தாங்க வைக்கலாம், பொருத்தமா இருப்பாரு.